அனைவருக்கும் வணக்கம். பாதிக்கப்பட்டோர் கழக தோழர்களுக்கும் நீதியை தேடி பத்திரிகை நண்பர்களுக்கும் தலைமையிடத்திலிருந்து தெரிவிப்பது, சென்ற நவம்பர் மாதத்தில் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தலைமை அலுவலகம் திருத்தணிக்கு வந்திருந்தார். அப்போது ஐயாவின் நீதியை தேடி பத்திரிகையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் எங்களிடம் உரையா உரையாடினார். பத்திரிகையை கொண்டு வருவது வேண்டும் என்பது நல்ல விஷயம்தான். சரி, விருப்பப்படுபவர்கள் தலைமைக்கு வாருங்கள், கலந்து பேசி பத்திரிகை விரைவில் கொண்டு வர ஏற்பாடு செய்வோம் என பேசினோம். ஆனால் ராஜேந்திரன் அவர்கள் இரண்டாவது முறையும் தலைமைக்கு வந்து, ஐயா ராமானுஜம் ஐயா அவர்களால் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் மூப்பின் காரணத்தினாலும் அவரால் இவ்வளவு தூரத்துக்கு வர இயலவில்லை. அதனால் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து மதுரை பகுதிக்கு வந்து கலந்து பேசி நீதியை தேடி பத்திரிகை வெளிக்கொண்டு வர ஒத்துழைப்பு தாருங்கள் என கேட்டார். நானும் பொதுச் செயலாளர் ராஜா அவர்களும் இதை ஏற்று தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டிக்கு சென்று ஐயா ராமானுஜா அவர்களுடைய இடத்தில் இது சம்பந்தமாக ஒரு கூட்ட சிறு கூட்டத்தை ஏற்பாடு செய்து கலந்து பேசினோம். பாதிக்கப்பட்டோர் கழகம் சார்பாக செந்தமிழ் டிஆர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தலை டிசம்பர் பதினான்காம் தேதி நடத்த நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அதே தேதியில் நீதியை தேடி பத்திரிகையும் கொண்டு வரலாம் என முடிவு செய்யப்பட்டது. அந்த நீதியை தேடி சட்ட பத்திரிகைக்கு ஆசிரியர்களாக ஐயா ராமானுஜம் அவர்களும், ஐயா கணேசன் அவர்களும், ஐயா உடுமலைப்பேட்டை ராஜேந்திரன் அவர்களும், பொதுச் செயலாளர் ஐயா ராஜா அவர்களும், போடி ராமகிருஷ்ணன் அவர்களும் நானும் சேர்ந்து அறுவரை நியமித்தார்கள். ஐயா போடி ராமகிருஷ்ணன் அவர்கள் வேறு பத்திரிகையில் தொடர்பில் இருப்பதால் என்னை தேவையான தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார். மிகுந்த ஐந்து நபர்கள் சரியாக ஆசிரியர்களாக ஏற்கப்பட்டது. ஐந்து ஐவரும் கலந்து ஆலோசித்து எதையும் நீதியை தேடி பத்திரிகையில் கொண்டு வரலாம் என்று முடிவும் செய்யப்பட்டது. தலைமையிலிருந்து மூன்று அல்ல நான்கு பக்கங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் செய்தியை தர தரவும் நாங்கள் சம்மதித்தோம். மீதம் மீதமுள்ள பத் மீதமுள்ள பத்திரிகையை அவர்களே பொறுப்பேற்று செய்யவும் சம்மதிக்கப்பட்டது.
இதில் ஐயாவோட நினை நினைவான பதினாறு டிசம்பர் பதினான்காம் தேதி பத்திரிகையை வடிவமைத்து கொண்டு வந்து பத்திரிகை வெளியிட்டோம். அம்மாவின் கையில் அம்மாவின் கையிலே கொடுத்து இந்த நீதியை தேடி பத்திரிகையை வெளியிட்டோம். அந்த பத்திரிகையில் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சட்ட ஆலோசகராகவும் போட்டிருந்தார்கள். அவர் எல்எல்பி படிக்கவில்லை, சட்ட ஆலோசகராக போடுவது முறையாக தெரியவில்லை. இரண்டாவது, அந்த ஐந்து நபர்களையும் கலந்து பேசி அதில் கொண்டு வந்திருக்க வேண்டும். ஐயா பத்திரிகையினுடைய முன்னேற்றத்துக்கு ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேவைப்படுகிறார் என்றால் ஐவருக்கும் ஒரு கைபேசி மூலம் ஒரு தொடர்பு கொண்டால் சரி, தேவையில்லை என்பது யாருக்கும் கருத்தில்லை, மாற்று கருத்தில்லை. ஒரு கலந்துரையாடல், அந்த கலந்துரையாடல் இல்லாத யார் அதை கொண்டு வந்தார் என்பதும் இது நாள் வரை தெரியவில்லை. அடுத்து பேராண்மை, பத்திரிகை வெளியிடு வெளிவருவதற்கு பேராண்மை நமக்கு ஒத்துழைப்பாக இருப்பார் என நம்மோடு அந்த ஐவரில் கலந்து பேசி வெளியிட்டிருந்தால் நன்றாக இருக்கும். அதுவும் கலந்து பேசவில்லை. யார் அதை தீர்மானித்துக் கொண்டு வந்தார் என்பதும் இதுவரை சொல்லவில்லை. இது சம்பந்தமாக நாம் கலந்து பேசிய பிறகு அதில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், தலைப்பில் சில மாற்றங்களை கொண்டு வரும் என்றும் பேசியிருந்தோம். அதை முறையாக நாங்கள் வடிவமைத்து அனுப்பினோம். அதற்கும் எந்த மாற்றமும் செய்யவில்லை, சரியான பதிலும் இல்லை. அதன் பிறகு ஐயா கணேசன் அவர்கள், நான் இந்திய அரசியல் சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோட்பாடு பத்தொன்பதின் படி நான் சுதந்திரமாக செயல்படுவோம் என்றார். இது சம்பந்தமாக ராமானுஜம் ஐயா அவர்கள் கலந்து உரையாடல் பேசிய போது, அது எல்லாருக்குமே அந்த அணையா சுதந்திரம் இருக்குது, எல்லாருமே நான் சுதந்திரமா செயல்பட சுதந்திரமா செயல்படணும்னு பத்திரிகை நடக்காது, அது தவறு கணேசன் ஐயா சொல்றது அப்படின்னு சொன்னா, சரி நாங்க அது முறையாக முறையாக ஏற்படுத்திக் கொள்ள அவரிடமே விட்டுவிட்டோம். அடுத்து கணேசன் ஐயா இன்னொன்றையும் சொல்லுகிறார், நான் ஆர்என்ஐ வாங்குவேன், நான் ஆர்என்ஐ வாங்குவேன் என்று சொல்லுகிறார். ஆர்என்ஐ பத்திரிகை ஆர்என்ஐ நான் வாங்குவேன் என்று சொல்கிறார். இது பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் சார்பாக ஒரு அமைப்பின் சார்பாக வாங்குவதா, தனி நபர் வாங்குவதா? அதை வாங்குவது பற்றி வாங்கிய பிறகு பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் சார்பாக அந்த பத்திரிகைக்கு ரிப்போர்ட்டர்களை ஏற்படுத்தும் போது சான்று வழங்குவதா, தனிநபர் சான்று வழங்குவதா?
இது அவர்களிடம் தெளிவான வார்த்தை இல்லை. இது சம்பந்தமாக பேசிய போது ராஜேந்திரன் அவர்கள் பேசிக்கொள்ளலாம், பேசிக்கொள்ளலாம், கலந்து பேசலாம், பேசிக்கொள்ளலாம், கலந்து பேசலாம், பேசிக்கொள்ளலாம், கலந்து பேசலாம் என்று நரித்தந்திரம் செய்கிறார். இது சம்பந்தமாக செந்தமிழ்கியார் அவர்களின் துணைவியார் அவர்களிடம் கைபேசியில் நான் பேசினேன். அந்த உரையாடலையும் அனைவரும் கேளுங்கள்.
ஹலோ
ஆ என்னையா ஃபோன் பண்ணியிருந்தீங்களா?
அம்மா வணக்கம்மா, மாணிக்கம் பேசுகிறேம்மா.
வணக்கம். ஆ அதான் அதை பார்த்துட்டு தான் நான் போட்டேன். நான் ஊரில் இருந்தேன், இப்போ தான் வந்தேன்.
ஆ ஆ இப்போதான் வந்தீங்களாம்மா?
ம் நல்லா இருக்கீங்களா?
சரிம்மா, நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
இனிய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம் பொங்கல் நல்லா போச்சா?
ஆ ஆ நல்லா இருக்குமா, பொங்கல் எல்லாம் அருமையாக போச்சுமா.
ம்
ம் சரி, வேற என்னம்மா விசேஷம்? உங்க உங்க தினம் விசேஷம் பரல.
விசேஷம் நீங்கள் தான் சொல்லணும். தினம் தான் விசேஷம். படத்தில் சொல்கிறாங்க பொங்கலுக்கு பாகப்பிரிவினையில்
உங்க உடல் ஆரோக்கியம்மா, உங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குதா?
இந்த ஊடால ஒருக்க விழுந்தேன்ல, அதில் இருந்து கொஞ்சம் அந்த முட்டி ரொம்ப வீங்கி போய் புண்ணாக போய் இப்போ தான் தோல் மூடுது.
ம் பரவாயில்ல. ஆ ஆ ஆ ஐயா ஆ சரிம்மா, இந்த அருப்புக்கோட்டை கணேசன் எப்படி டைப் ஆளு?
ம் எனக்கு அங்கே நான் வந்து இருபத்தெட்டு வருஷம் ஆகுது.
ம்
தொண்ணூத்தெட்டில் வந்தேன் சென்னைக்கு.
ம்
அவர் குணமெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்லையா? அவரு என்ன, அவரு இந்த நீதி தேடி பத்திரிக்கை நடத்துறேன்னு சொன்னாரு. நானும் ராஜாவும் ஆண்டிப்பட்டி போயிட்டு ராமானுஜ ஐயா கூட கலந்து பேசி, சரி இவர் தான் நடத்துறேன்னா சரி நீங்க நடத்துங்கன்னு சொல்லி விட்டு வந்தா அவர் வில்லங்கமாவே பண்றாருமா எதையுமே.
அப்படித்தான் முந்தி அப்படி தான் பண்ணார்.
ஆ ஆ
எனக்கு அதான் டச்சு விட்டு போச்சுல தம்பி. நான் சென்னைக்கு வந்துட்டோம், அவர் குணம் தெரியாது.
சரி. ம் ம் சரி சரிம்மா.
அதுக்கு பிறகு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி தெரியும்.
ம்
கொஞ்சம் ஏனா தானு இருப்பாருன்னு வைங்களேன்.
இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தலைமைன்னு ஒன்று ஏற்பட்ட ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு கழகம், அந்த கழகத்துக்காக தான் ஒரு நீதியை தேடின்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சார் ஐயா.
நடத்துகிறோம். ஆ
ஆ அதை தான் நானும் சொன்னோம். சரி போட்டாங்க. சரி ராஜாவும் அவங்க தெளிவாக சொன்னார் ராஜாவும், நீங்கள் நடத்துங்க ஐயா, எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
புரியாது.
ஆனால் நீதியை தேடி மாத இதழ்னு போட்டுட்டு அது கீழே வந்து பொறுப்பு ஆசிரியர்கள்னு போட்டு திண்டிவனம் ராஜா, திருத்தணி மாணிக்கம் தலைமைன்னு போட்டு போட்டுட்டு கீழே தலைமை எங்களுடைய திருத்தணி அலுவலகம் கொடுத்துட்டு அவங்களுடைய பொறுப்பு ஆசிரியர்கள்னு சொல்லிட்டு அவங்கள போட்டார்.
ம் ம்
இரா கணேசன், ராமானுஜம்
ஆ ஆ
அவங்கள போட்டு பொறுப்பு ஆசிரியர் அவங்க பத்திரிகை வெளியிடும் அலுவலகம்னு போட்டு ஆண்டிப்பட்டி அலுவலகம் போட்டு எல்லாம் செய்தோம். செய்தா அது இந்த மாதிரி போடணுங்க ஐயா, தலைமை போட்டு இப்படி விசாரிச்சு செய்து இப்படிதான் பண்ணணும்.
அதாவது ஒரு பழமொழி கேட்டிருக்கீங்களா?
ஆ ம்
தேனை கஷ்டப்பட்டு எடுக்கிறவன் ஒருத்தன், நக்கிறது நக்கி திங்கிறவன் ஒருத்தன்.
ஆ அதான் நம்ம நாம கஷ்டப்பட்டு ராஜாவும் நானும் எவ்வளோ பிரச்சனை இப்போ நடிகையில் அந்த நாங்கள் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி அது நாலு பக்கம் அவர் கூட்டம் எப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணோம், நடத்தணும், யார் யார் என்னென்ன செய்தாங்க, என்ன வரவு என்ன செலவு, மொத்த நிகழ்ச்சியும் போட்டு எழுதி தொகுத்து அந்த பத்திரிகையில வெளியிடுங்கன்னா நாலு பக்கம் எழுதி கொடுத்தா அது அரை பக்கம் ஒரே பக்கத்துல போட்டு முடிச்சிட்டாங்கம்மா.
ம்
நாங்கள் சொ நாங்கள் சொன்னதெல்லாம் குறைச்சி குறைச்சி போட்டு
சூப்பர்யா. ஆ ஓ கதை சுருக்கமா இது?
வரவு செலவு கூட நாங்கள் போட்டிருந்தோம். எவ்வளோ காசு எங்களுக்கு வந்தது, எவ்வளோ செலவு ஆச்சு, ஆ
இல்லை இல்லைன்னா கதை க கதை சுருக்கம்னு நினைச்சாரா?
கதையை சுருக்கம் எவ்வளோ சுருக்கம். இது வந்து ஒரு ஆசிரியர் குழுவில் திண்டிவனம் ராஜா இருக்கிறாரு. அவர் நீண்ட நெடிய அனுபவம் பெற்றுக்கிறார் பத்திரிகையில். ஐயாவோட எவ்வளோ தூரம் இருந்தவர், அவர் கஷ்டப்பட்டவர், அவருடைய கூடவே இருந்தவர்.
அவர் தாங்க கூடயே இருந்தார்.
அவர் பத்திரிகை வந்து நீ அவர் பத்திரிகையை நீ அவர் எழுதினத்தே நீ போட்டாக்கா அவருக்கு அவமதிப்பா நினைக்கிறார் அத்தை. இவர் இந்த மாதிரி பண்றாருங்களே என்ன.
அதான் நினைப்பாருங்க.
அவர் ராமானுஜத்தை சொன்னா எனக்கு தெரியாதுங்க ஐயா, இப்படி எதுவும் செய்தாங்களோ அப்படின்னு சொல்றாரு. ராமானுஜர் வந்து பொறுப்பாக தான் சொல்றாரு.
நீங்கள் ஆ சரியா வரலைன்னா விட்டுற சொல்லுங்க அவரை.
ராமானுஜர் நல்ல மாதிரித்த நல்ல மனுஷன். அவங்க வேற ஏதோ ஐடியா பண்றாங்க. அது ஆர்என்ஐ மூணு நாலு பத்திரிகை நடத்தி ஆர்என்ஐ அவங்களே வாங்கி பத்திரிகை எங்களுக்கு உரிமைன்னு சொல்லிட்டு எத்து போற மாதிரி பாக்குறாங்க. ரைட்டு, ஒன்றும் தப்பு இல்லை. அது பாதிக்கப்பட்ட ஒரு கழகத்துக்காக தான்மா இப்போ நீதி தேடி பத்திரிகை.
இல்லை அதை ஆ ஆமாம், அது அதை பயன்படுத்திடுறாரு அவர்.
ஆ ஆ அதான் சொல்றேன், பாதிக்கப்பட்டோர் க கழகம் என்ன நடத்ததோ அந்த நடத்தத்துக்காக என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்ததோ அந்த நிகழ்ச்சிகள்லாம் அதில் மக்களுக்கு தொகுத்து வகுத்து அதை உரிமை பண்ணி அந்த மனுக்கள்லாம் போட்டு கொடுத்தது தான் நீதி தேடி பத்திரிகை.
ம் ம் ஐயா பேரை கெடுக்கக்கூடாது இல்லைங்க, சொல்லுங்க.
ஆ இவர் இவர் கணேசன் ஐயா ஒரு மாதிரியா கொண்டு போறாரு. அந்த பிடிஓ உடுமலைப்பேட்டை ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்கிறார், அவரை கூட.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஆ அவரும் வில்லங்கமாவே செய்யறாருமா. ஆ அவரு
இங்கே உடுமலைப்பேட்டை சிவகுமார் இருந்தார்.
ஆ ஆ அவர் இருக்கிறாரு.
முந்தி அவர் வர்றதுக்குள்ள ஆமாம், அவர் வர்றதுக்கு போக இல்லை போல.
ஆ ராமானுஜ ஐயா பாவம் ஒன்றும் இல்லைம்மா, அவர் நல்ல மனுஷம்மா. அவர் நல்லா பொது நல்லா போறாருமா. நீ சொன்னது நல்ல நல்ல மனுஷம்மா, அவர்கிட்ட பெருந்தன்மை.
அவர் நல்ல வாத்தியார், நல்ல ஒரு இதாக இருப்பார். இப்போ கூட என் பேரனுக்கு அந்த கம்பெனியில் பத்து லட்சம் நின்னதில் தானாட்டம் சொன்னார், ஏம்மா முயற்சி பண்ணி வாங்கிடுவோம் அப்படின்னு.
ம் ம்
என் பேரன் தான் அக்கறை இல்லாமல் இருக்கான், அவன் விட்டுட்டேன் நானும்.
ம்
அவனே அக்கறையாக இருந்து சொன்னால் சரி, நான் முயற்சி பண்ணக்கூடாதுல்ல, என்ன சொல்கிறீங்க?
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு வந்து அவர் வந்து நல்ல மனுஷன்.
ம் நல்ல மனுஷன் அவர்.
ஆமாம், வந்து ஆ நல்ல மனுஷன்.
ராமானுஜம் வந்து நல்ல மனுஷன். அவர் சொன்னதுக்கு அவரை ஏற்றுக்கிடுறாரு இல்லை, அவர் அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கிடுறார்.
ஆமாம், எனக்கு தெரியும். ரிட்டையர்டு வாத்தியார்.
எது ஆ எது பொதுவோ எது எப்படி பொதுவாக போகணுமோ இது நல்லதோ அதை ஏற்றுக்கிறார் அவர்.
ம் நல்ல மனுஷன்தான், ரிட்டையர்டு மனுஷன்.
ஏ நல்ல மனுஷன்தான். இவர் வந்து கணேசனுடைய ஐயா ஒரு போக்கும் இந்த உடுமலை ராஜேந்திரனுடைய போக்கும் சரியில்லை,
நான் எனக்கு நான் ராசாட்ட சொன்னேன்னா இல்லையான்னு கேளுங்களேன் நெசமா.
சரி சரியில்லை சரி சரியில்லை. அந்த நம்ம என்ன கூட்டத்தில் ம்
இல்லை, ராசாட்ட இந்த கணேசன், அரும்புக்கூட கணேசன், அவர் குணத்தை சொல்லியிருக்கேன் கேளுங்க.
ஆ ஆ ஆ அவர் தே ஆ
ஆனால் நான் நான் முதல் கேள்விப்பட்டது அப்படி. ஏன்னா இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுல நான் பார்த்து பேசி, சென்னைக்கு வந்து கிடையாதுல்ல அவர் பழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு முந்தி அது எங்கள் நாத்தனா வீட்டு தருவேன், ஐயாவுக்கு தங்கச்சி வீட்டு தருவேன் அவர்.
ம் ம் இது
அதனால எனக்கு பழக்கம் வந்து இருந்தது.
இல்லை அவரு.
இப்போ நான் கிடையாதுல்ல.
ஆ சரிம்மா சரிம்மா.
சென்னைக்கு வந்து எங்களுக்கு கிடையாதுல்ல. வருஷத்துக்கு ஒருக்க போவோம் ஊருக்கு, திருவிழாவுக்கு இருக்கும்.
ஆ ஆ ம்.
இப்போ அதுவும் கிடையாது.
அதுவும் கிடையாது.
அதனால் இப்போ எப்படின்னு எனக்கு தெரியலையா.
பதிவு அதாவது அதாவது ஒரு ப ஆ ஆ ஆ
இங்கே பாருங்க, சரியா வந்தால் பாருங்க, இல்லை நீங்கள் என்ன நடத்திட்டு போங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். அது ராமானுஜ ஐயா ராமானுஜ ஐயா அதான் சொன்னார், வந்தால் பாப்போம், வரலன்னா நாம நடத்திக்கிடுவோம் மாணிக்கம் ராஜா நீ நான் சரமன் என்ன இருக்கிறோங்க.
என்னங்க அதுதான். இதுக்கு எதுக்கு நம்ம ஒரு தடவை பொறாம சொல்லணும், பொறாமப்படணும், கோளாறு சொல்லணும் தேரா? நம்ம ஆடுக்கு நம்ம எழுத, அவர் ஆடுக்கு அவர்.
ஆமாம் ஆ
நமக்கு என்ன கள்ளக்காப்பி அடிக்க போகிறோம்?
ஆ
நம்ம
அது ஒன்றும் இல்லை. ஆமாம்
நமக்கு தெரிஞ்சதை நம்ம எழுத போகிறோம்.
அவ்வளோதாம்மா.
உங்கள் உங்கள் அளவுக்கு அவர் சட்டம் பேச தெரியுமா அவருக்கு?
ஆ
நான் சொல்கிறேன்.
இல்லை ராஜா நல்ல அனுபவம் நல்லா இருக்குதும்மா ராஜா பத்திரிகை துறையில்.
இல்லை, நீங்கள் ராமானுஜம் ராசா அவர் அளவுக்கு அவருக்கு தெரியாது அந்த அளவுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம். ம் ம் ம். சரிம்மா சரிம்மா.
அது அதுக்கிட்டே ஃபோன் பண்ணீங்களா தம்பி?
ஆமாம்மா ஆமாம்மா. அதுதான் நான் என்னம்மா இருப்பேன்.
எனக்கு முந்தியெல்லாம் ஒரு குணம் எனக்கு இது பண்ணாரு, இப்போ தெரியாதுல்ல.
ஆ
நான் பழக்க வழக்கம் விட்டு போச்சுல்ல.
ஆமாம் சரிம்மா சரிம்மா.
ம் சொல்லிட்டு வந்தேன்.
ஐயா ராமானுஜம் மட்டும் ஆ ராமானுஜம் மட்டும் தெளிவாக சொன்னார். அவர் சரிப்பட்டா பார்ப்போம், சரி பண்ணலன்னா நம்ம அவர் வெளிக்கட்டி கூட நம்ம நடத்திப்போம் பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு கூட சொன்னார்.
நான் சொன்னது மாதிரி சொல்லிட்டாரோ?
ஆ அவரும் சொல்லிட்டார் அது மாதிரி. ஆ ம் ம் ம்
ஆமாங்க, இது என்ன வம்பா இருக்குது. ஒரு தூங்குறவங்களை கூட எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது.
ம். எழுப்ப முடியாது. ஆமாம்.
அவர் அந்த ரகம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
அதான் பாருங்க,
ம்.
ஐயா வேற கெடுத்துடாம வச்சுக்கிறாங்க அவ்வளோ.
ஆ அதை தான் அதை தான் அதை தான் நான் அதுதான் நான் அதை தான்.
எனக்கு அது போதும்.
ரெண்டாவது பத்திரிக்கை போட்ட ஏற்கனவே நாங்கள் வந்து நிகழ்ச்சியை கஷ்டப்பட்டு நடத்தினா அங்கே வந்து சரி எங்களுக்கு என்ன நன்கொடை கொடுக்குறவங்களுக்கு கூட எதுக்கு நன்கொடை கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ராஜேந்திரன் கேட்டு வாங்கினார். சரி நாங்கள் கவனிக்க சரி விடுன்னு தானே விட்டுட்டோம். பண்ணின்னு போனேன்.
சரி, அதை அதை
அந்த வரவு செலவு கூட நீ அதை போடணும் இல்லையா? பத்திரிக்கை இவ்வளோ வ வந்தது, பத்து ரூபா வந்தது, இல்லை செலவாச்சு, இல்லை செலவாகாமல் மிச்சம் இருந்தது, இல்லை நான் பத்தலைன்னா கூட ஒரு ஆயிரம் பத்தலை ரெண்டாயிரம் பத்தலைன்றது கூட நீ போடலாம்ல, தப்பு இல்லைல்ல.
ம் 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 ஆச்சு. ஆ ம்
ஆ போட்டு ஆ தப்பு இல்லை இல்லை போட்டு காட்டணும் இல்லை, அடுத்த முறை அதை சரி பண்ணிக்கிட்டு போகிறோம்.
ம் அது தப்பு இல்லை. நான்
ஆ அவ்வளோதானே. ஆ ம்
ஒன்று தெரியுமா, நீங்கள் ராஜா எல்லாரும் போன வருஷம் கலெக்டர் வந்தாப்புல ஒரு லட்ச ரூபா நன்கொடை வந்தது, இருபதாயிரம் மிச்சமாக போச்சு, புலவரம் மாட்டை கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த இதை இவர் தானே கணேசன் செய்வாரா?
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிம்மா சரி.
நம்ம நம்ம வாங்கலை, அது வேறு விஷயம்.
அது வேறு.
ஆனால் நியாயமாக வந்து இது புலவரம் அம்மாவுக்கு சேர வேண்டிய காசு, அந்த இருபதாயிரத்தை அம்மாட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு அவர் இவர் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறேன்.
ம் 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 ம்.
இதே மாதிரி தானா கணேசன் செய்வாரா?
ஆஹா
நான் வாங்க மாட்டேன்ட்டேன்.
வெளிப்படைத்தன்மை இருக்கணும் இல்லையம்மா? எது நடந்தாலும் தெரிய வெளியே வெளியே தெரியணும் இல்லையா? இது நடந்தது நாலு பேருக்கு தெரியணும் இல்லை?
ஆ ஆமாம் ஆமாம், யார் எதை செய்கிறாங்க அப்படின்னா தானே புரியும்.
ஆ ஆ அவங்களுக்கு செலவானா கூட இந்த மாதிரி எனக்கு ஆயிரம் ரூபாய் செலவாச்சு, ஆயிரம் ரூபாய் செலவாச்சுன்னு கணக்கில் காட்டிட்டு எடுத்துட்டு போயிடல. அதுல போய் என்ன தப்பு நடக்குது?
போட்டும் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றுன்னு போயிடும் காசு.
ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்று கணக்கு செலவு.
அதான் அதுதான் அந்த காசை வாங்காததுக்கு கூட ராசா என்ன சொன்னார், ஏம்மா எங்கள் சொந்த காசை நாங்கள் கொடுக்கல, வசூல் வந்தது
ஆ ஆ ஆமாம்மா, அதுல என்ன பத்து பேரோட காசு. ஆமாம்மா, பத்து பேரோட காசுமா. ஆமாம்.
இனிமேலாம் மனசார வாங்கிக்கோங்க, வேண்டான்னு மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆமாம்
அதுக்கு தான் இந்த வாட்டி மீட்டிங்கில் மைக்கில் கையை பிடிச்சி இழுத்து பிடிச்சி மூவாயிரம் கொடுத்தாங்க.
ஆமாம்மா ஆமாம்மா. வயசான காலத்தில் செலவு, மருத்துவ செலவு உங்களுக்கு இருக்கும், உடல் உபாதைகள் இருக்கும். அதுக்கெல்லாம் எதனா வேணும், யாரோ ஒருத்தர் ஒரு உதவி பண்ணணும் இல்லையா? அது ஐயாவோட ஐயாவோட சிஷ்யர்கள் நாங்கள் தான் பண்ண முடியும்.
இல்லை அதான்
ஆ ம் சரிம்மா.
ம் அப்படி சொன்னார்.
ம் சரிம்மா சரிம்மா சரி.
சரி முடிஞ்சா தம்பி மாணிக்கம் தம்பி பாருங்க,
ஆ ம் ம்
வந்தா மழை வரல போனால் மயிலுன்னு விட்டுருங்க.
ம் ஆமாம் ஆமாம். அதை விட்டுட்டு ராமானுஜ ஐயா சொன்ன மாதிரி தான் எடுத்துக்கணும் போல இருக்குது.
ம் யாருன்னா என்ன என்னங்க
யாரானா எது சரியோ அது செய்வோம்மா. கரெக்டுமா.
பேரை மட்டும் கெடுக்காமல் இருந்தால் போதும்.
ஆமாம், பேரு கெடுக்கக்கூடாது. ஐயா எக்மோர் மீட்டிங்லேயே நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதான்.
ஆ
ஐயாவோட பேர் கெடுக்காது இருந்தால் போதும், அவ்வளோதான் ஐயா.
ம் ஆமாம். என்ன கண்ணு அண்ணா, நீங்கள் ராசா ராமானுஜம் மாதிரிலாம் வரமாட்டாங்க அவங்க.
ஆமாம்மா.
தெரியல பார்ப்போம்.
பரவாயில்லம்மா. ஆ சரிம்மா.
ம் சரியா பார்ப்போம்.
நான் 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 எதனா இருந்தால் நான் நேரடியாக ஃபோன் பண்ணுறேம்மா.
ஆ சரி சரியா கண்ணு, ஓகே நன்றி.
சரிம்மா, நன்றி நன்றி, வச்சிட்றேம்மா.
ஆ.
அம்மா பேசுறத கேட்டிருப்பீங்க, உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும் விஷயம். இதை அடுத்தும் ஐயா கணேசன் அவர்கள் செயல்பாட்டிலையும் ராஜேந்திரோட செயல்பாட்டிலையும் எந்த மாற்றமும் இல்லை. ஆகையினால ராமானுஜ ஐயாவோட நான் தொடர்பு கொண்டு கைபேசியில பேசினேன். அவர் தெளிவா ஒரு வார்த்தை சொன்னாரு, ஏன் இந்த கணேசன் இதே மாதிரி பண்ணின்னு வராரு ஐயா, அந்த கணேசனை நீக்கி போட்டு நம்ம பத்திரிகை நடத்தலாமான்னு கேட்டாரு. அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை ஐயா, எங்களால நடத்த முடியலன்னு தான் நாங்க இருந்தோம். நீங்க நடத்தணும் பொறுப்பேற்று நடத்தணும் இருந்தாலும் நாங்க ஐயாவோட பத்திரிகை யார் நடத்தினாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் நாங்க ச- சம்மதிச்சோம். நாங்களுடைய ஒத்துழைப்பும் சம்மதமும் நாங்க கொடுத்தோம். இது நான் எங்களுக்கு அதுல வந்து வேறுபாடு இல்லை, நாங்க நடத்தணுன்றது எங்க ஒருபாடு இல்லை என்றதை அவருக்கு தெளிவா தெரிவித்தோம். இதுக்கு இடையில மறுபடியும் ஒரு கூட்டம்னு போடுறாங்க, மதுரையில கூட்டம் கலந்துக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ ஐயா கிட்ட நான் கலந்து பேசுறேன், ஐயா இப்பதான் நம்ம பேசணும், மறுபடியும் ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் வந்து நீங்க கூட்டம் போடுற மாதிரி கணேசன் ஐயா ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறப்போ என்னதான் பேசுறாங்க பார்க்கலாமே, வந்துதான் பாருங்களேன்னாரு. ஐயா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம ஐந்து பேர் அந்த கைபேசியில ஒரு கான்பரன்ஸ் பண்ணிட்டு நடத்தலாம் சொன்னா நடத்தலாம் பண்ணினா இருக்கலாம். எல்லாத்துக்கும் நீங்க திருத்தணிக்கு வந்துட்டு இருக்க முடியாது, நான் ஆண்டிப்பட்டிக்கு வந்துட்டு இருக்க முடியாது. ஒரு கலந்துரையாடல், அந்த அஞ்சு பேர் கைபேசியில கலந்துரையாடல் பண்ணிட்டு சரி ஓகே நடத்தலாம்னா நடத்திட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம். சரி கூட்டமும் நடத்தி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஐயா கிட்ட போன் பண்ணி கைபேசியில, ஐயா சரி என்னதான் அப்படி நீங்க பேசுறீங்க வேணா, நீங்க உங்க பக்கம் யோசிக்கிறீங்க, அவங்க அவங்க பக்கம் யோசிக்கிறாங்க, நாங்க யாரையும் யார் பக்கமும் இழுக்கல ஐயா. இந்த பத்திரிகை ஆசிரியர்கள் ஐந்து பேரும் கலந்து பேசி செய்யலாம், இதுதான் என்னுடைய நிலைப்பாடு அப்படின்றது நான் அவருக்கு நல்லா தெளிவா தெரிவிச்சேன். அதன் பிறகும் மறுபடியும் கூட்டம் நடத்தினாங்க. அந்த கூட்டத்தை பத்தியும் சொன்னோம். அவசியம் வழி நடத்தி முடிச்சுட்டாங்க. சரி என்னதான் நடந்தது, என்ன பேசுறீங்க அப்படின்னு கேட்டா பத்திரிகையில வெளிவரும் பார்த்து தெரிஞ்சுக்கன்றாரு. நாங்க ஆசிரியர் குழுவில் இருக்கிறோம், தலைமையில இருக்கிற நானும் பொதுச் செயலாளர் ராஜாவும் பொறுப்பு ஆசிரியர்களா இருக்கிறோம். பத்திரிகை வெளிவந்த பிறகு நாங்க தெரிஞ்சுக்கன்றது இது முறையா? இது முறையா படல. ஆகையினால நாங்க ஐயாவுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தேன். அந்த அறிவிப்பை இப்போ உங்களுக்கும் படிச்சு காட்டுறேன், தெரிஞ்சுக்குங்க. இதுதான் அந்த அறிவிப்பு. விடுனர் நா மாணிக்கம், பெறுநர் திரு எஸ் ராமானுஜம். இதுல பொய்ய பொருள் என்னன்னா, தலைமையுடன் கலந்து யோசிக்காமல் செயல்பட முயற்சிக்கும் நீதியை தேடி பத்திரிகை ஆசிரியர்களின் செயல்பாடுகளை நிறுத்துமாறு அறிவிப்பு. அன்புடைய வணக்கம். பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் மாநில தலைவர் நா மாணிக்கம் நீதி தேடி ஆசிரியர் குழுவிற்கு தெரிவிப்பது. ஒண்ணு, ஆசிரியர் குழு பக்கத்தில் சில மாற்றங்களை முறையாக செய்ய சொல்லி தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரிவித்தும் குறைகளை திருத்தாமல் பத்திரிகையை மீண்டும் வெளியிட்டதினாலும். ரெண்டு, திண்டிவனம் ராஜா மாநில பொதுச் செயலாளர் எழுதிய உண்மை கட்டுரையை மாற்றி வெளியிட்டதனாலும். மூணு, பாதிக்கப்பட்டோர் கழகம் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்திய ஐயா செந்தமிழ்கியாரின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் கூட்ட வரவு செலவு கணக்கை நாங்கள் முறையாக கொடுத்தும் வெளியிடாததாலும், ஆசிரியர் குழுவில் ஜனவரி இதையை பதிவிட்டு வினா எழுப்பதற்கு பொதுச் செயலாளர் ராஜாவுக்கு பதில் ஏதும் தராமல் பதிவிடப்பட்ட பிடிஎஃப் ஐ இரா ராஜேந்திரன் அவர்கள் நீக்கியதாலும். அஞ்சு, தலைமையை ஆலோசிக்காமல் பதினெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி மதுரை ரயில் நிலைய அருகிலே பத்திரிகை தொடர்பான கூட்டம் நடைபெற என அறிவித்ததாலும்.
முதல் பத்திரிகையில் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை தலைமையை கலந்து ஆலோசித்து ஒப்புதல் பெறாமல் பல்கலைக்கழகத்தில் பயின்று எல் எல் பி பட்டம் பெறாத நபரை சட்ட ஆலோசகராக பதிவிட்டதாலும், முதல் பத்திரிகை வந்தபோது திரு இரா கணேசன் அவர்கள் இந்திய அரசியல் சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கோட்பாடு பத்தொன்பதின் படி நான் சுதந்திரமாக தான் செயல்படுவேன் என்றார். அது முறையில்லை முறையில்லை என தாங்கள் தெரிவித்தும் மீண்டும் மீண்டும் அதேதான் நாம் செய்வதாலும், நீதியை தேடிக்கான பண வரவுக்கான நன்கொடை ரசீதில் மட்டும் தலைமை கையொப்பம் தேவைப்படுகின்றது, மற்றதற்கு தலைமை தேவையில்லை என்று செயல்படுவதாலும், நீதியை தேடி பத்திரிகை கணக்கை வெளியிடாததாலும், நீதியை தேடி பத்திரிகையில் என்ன பதிவிடப்படுகின்றது என்பதை பத்திரிகை வெளிவந்த பிறகு பார்த்து கொள்ளவும் என தெரிவிப்பதாலும், ஆகையால் இனிவரும் காலங்களில் நீதியை தேடி இதழுக்கு தலைமை கொடுத்த அனுமதியை திரும்ப பெறுகிறோம். தலைமையிலிருந்து இந்த அறிவிப்பை கொடுத்தோம். அதில் குறிப்பில் இந்த பத்திரிகை விற்ற காசு ரூபா ஆறுநூறை அவர்களுக்கு அனுப்பி வைத்தோம். நன்கொடை புத்தகங்கள் ஐந்தையும் அவர்களுக்கு திருப்ப அனுப்பப்பட்டோம். நீதியை தேடி எண்பது புத்தகங்களும் அவர்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டோம். இதன் பிறகும் பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் முன்னாள் பொருளாளர் ஐயா ஆரியசாமி அவர்களிடம் ராஜேந்திரன் அவர்கள் பத்திரிகையை ராஜா தன் இஷ்டத்துக்கு நடத்த விரும்புகிறார் என்று குற்றச்சாட்டை அவர் மீது வைத்துள்ளார். ராஜாவுடன் தான் நானும் இருக்கிறேன், ஆகையினால் இந்த குற்றச்சாட்டு என்னையும் சார்ந்ததுதான். ஆகையினால் தான் இந்த பதிவை தங்களுக்கு நான் இடுகிறேன். நல்லிணக்கம் எல்லாரோடு இணங்க வேண்டாம் என உலக நீதி உள்ளது. அதன்படி நல்லிணக்கம் இல்லாதவர்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி.